ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு 8 முந்திரி பருப்பு, ஒரு 20 பாதாம் பருப்பு, 25 பாதாம் பருப்பு கிட்ட வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அதோட ஒரு பவுலில் வந்துட்டு பாதாம் பிசின் வந்து ஒரு 4 பீஸ் தான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்து சேர்த்துக்குங்க. இதையும் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாதாம் பால் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்வோம். இப்போ நல்லா ஊறிடுச்சு முந்திரி பருப்பு அதுவும் நல்லா முந்திரி பருப்பையும் அந்த பாதாமையும் வந்து பாதாமை தோலை உரிச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து கரகரப்பாக அரைக்கணும். நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது. நல்லா திப்பி திப்பியாக இருக்கணும். நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிபடணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ அது மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதை வந்து நான் வந்து நல்லா பெரிய கிளாஸில் தான் எடுத்திருக்கேன். சின்ன தேங்காவாக இருக்கிறதுனால அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நாட்டு சக்கரை சேர்த்துட்டு, நம்ம சேர்க்க போகிறது ஹெல்த்தி ட்ரிங்க்குங்கிறதுனால நாட்டு சக்கரை சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா ரொம்ப திக்காக பால் எடுக்காம கொஞ்சம் மீடியம் சைஸில் ரெண்டாவது பால் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரே டைமாக எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இதை நல்ல இதில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம ஊற வச்சிருக்கோம் பாருங்க பாதாம் பிசின், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சப்ஜா சீட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பாதாம் பிசின் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதோட ஐஸ் கியூப் சேர்த்துட்டு குடிச்சு பாருங்க. இந்த வெயிலுக்கு அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆகுது இது மாதிரி குடிச்சு பாருங்க. வயிறுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்ல குளிர்ச்சி. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.